நார்வே செஸ் போட்டியில் கார்ல்சனை வீழ்த்தினார் Praggnanandhaa. நார்வே செஸ் போட்டியில் உலகின் நம்பர் ஒன் வீரர் கார்ல்சனை வீழ்த்தினார் தமிழ்நாடு வீரர் Praggnanandhaa. விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிஹரன் இணைகிறார். ஹரிஹரன், இப்போ கார்ல்சனை வீழ்த்தி இருக்கிறார் Praggnanandhaa. இதன் மூலமாக அவர் அடுத்த கட்டமாக என்ன நிலைக்கு செல்கிறார்? இந்த வெற்றி குறித்த விவரங்கள் என்ன?
முன்னாள் செஸ் உலக சாம்பியன் மேக்னஸ் கார்ல்சனை கிளாசிக் செஸ் முறையில முதல் முறையா Praggnanandhaa வீழ்த்திருக்கார். இதற்கு முன்னதாக பல முறை கார்ல்சனை Praggnanandhaa வீழ்த்திருந்தாலும் கால் அதாவது இந்த கிளாசிக் முறையில மட்டும் இது வரைக்கும் வீழ்த்த முடியாத ஒரு நிலை இருந்துச்சு. குறிப்பா இந்த கடந்த உலகக்கோப்பை தொடர்லேயே இறுதிப் போட்டியில தோல்வி அடைந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக சூழல்ல நார்வே செஸ் தொடர்ல மூன்றாவது சுற்றுல உலக முன்னாள் உலக சாம்பியன் மேக்னஸ் கார்ல்சனை Praggnanandhaa வீழ்த்தியிருக்கார். இது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதாவது மூன்று சுற்றுகள் முடிவுல ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் நார்வே செஸ் தொடர்ல முதலிடத்துல Praggnanandhaa இருக்காரு. இந்த வெற்றியின் மூலமாக நேற்று இரண்டாவது சுற்றுல உலக சாம்பியனாக இருக்கக்கூடிய தற்போது உலக சாம்பியனாக இருக்கக்கூடிய டிங் லிரனிடம் Praggnanandhaa தோல்வியடைந்த நிலையில மூன்றாவது சுற்றுல மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தி Praggnanandhaa பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. அதாவது இந்த வெற்றியின் மூலம் அவர் முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய நிலையில இன்றும் அடுத்தடுத்த சுற்றுகள் மொத்தம் பத்து சுற்றுகள் இருக்கக்கூடிய நிலையில நான்காவது சுற்றுல ஹிகாரு நகமுராவை அமெரிக்காவின் ஹிகாரு நகமுராவை எதிர்கொள்கிறார். இதில் அடுத்தடுத்து வெற்றி பெறும் சூழலில் இந்த நார்வே செஸ் சாம்பியனை வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த மூன்றாவது சுற்றுலை பொறுத்த வரைக்கும் இந்த மேக்னஸ் கார்ல்சனுக்கு எதிரான போட்டிகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிற காய்களுடன் களமிறங்கிய Praggnanandhaa முப்பத்தி ஏழாவது நகர்த்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். மிக ஒரு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கேண்டிடேட்ஸ் தொடரில் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறியாக இருந்தாலும் தற்போது மேக்னஸ் கார்ல்சனை அவர் வீழ்த்தி வெற்றி பெற்று வெற்றி பெற்றிருக்கக்கூடியது Praggnanandhaa மிகப்பெரிய நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.